வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானான தானன தனத்த தத்தன தானான தானன தனத்த தத்தன தானான தானன தனத்த தத்தன தந்ததான. ஊனோடு வாதுயிர் தரித்து மட்டர ஊசாடு பாழ்குடில் எடுத்ததிற்படி ஓயாத மாமயில் உழற்றி நிற்படு வம்பனேனை. ஊதாரியாய் விடு சமத்தில் நிற்பது மாறாத காதலை மனத்தில் வைப்பது மூரோடு போயெதிர் பிணக்கி நிற்பது முந்திடாதே. தேனோரு வாய்மொழி பரத்தையர்க்கொரு நாற்போலவே எவர் வசத்தில் நிற்பது சீர்கேட தாய்விடு சிறுபிள்ளைத்தனமென்று நீப. சீதாள மாமலர் தொடுத்த பத்தர்கள் சீராடி நான்மலை எனப் பிரியப்படு சீர்பாத போதகம் அனுக்கிரகிப்பதும் எந்த நாளோ. மானாக பாயலில் படுக்கையிட்டவர் மாமேரு வாரியில் திரித்து விட்டவர் மாடோடு போய் வரும் இடைக்குலத்தவர் அன்று வாவி. வாய்நாக மோலிட பிடித்த சக்கிர வாழவியே கரவினை தரித்தவர் மாமாய நாயுலகளித்த வித்தகர் தங்கை வாழ்வே. கானாறு மாமலை தினைப்புனத்தினில் கால்மேல் விழா ஒரு குருச்சிறுக்கியை காணாது போயியல் புணர்ச்சியிட்டருள் கந்த வேளே. காரேழு மாமலை இடித்துருட்கெட காராளி ஏழவை கலக்கி விட்டுயர் காவான நாடர்கள் பகை சவட்டிய தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.